பட்டாசு Boys தான் கெத்துன்னு பாய்ஸ் சொல்றாங்க, மத்தாப்பு Girls தான் கெத்துன்னு கேர்ள்ஸ் சொல்றாங்க. ஆனா ஒரு பாய்ஸா இருந்தா என்ன கஷ்டம், ஒரு கேர்ள்ஸா இருந்தா என்ன கஷ்டம் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு ஸ்பெஷல் ரவுண்ட் இந்த கேம் ஷோவில் நடத்த போறோம். பாய்ஸ் கேர்ள்ஸ் ஆக போறாங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ் ஆக போறாங்க. இந்த ரவுண்டோட பேரு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஸோ எங்கள் டீம்ல இருந்து நாங்கள் ரெண்டு பேரை இறக்குவோம். அவங்களுக்கு சில ப்ராப்ஸ் அண்ட் காஸ்டியூம்ஸ் இருக்கும். அவங்க அதை போட்டு அவங்க அந்த கெட்டப்பாக மாறி இந்த இடத்துல ஒரு ரேம்ப் வாக் பண்ணணும். குறிப்பாக அவங்க என்ன ஆக போகிறாங்கன்னா பாய்ஸ் இப்போ கேர்ள்ஸாக மாற போகிறாங்க. So let's welcome பட்டாசு Boys. Ready, start.
Wow. Aha, 1000 junior artist.
நாட்டாம படத்துல பொன்னம்பலம் யூஸ் பண்ண மாதிரி இருக்கு. நாட்டாம குடும்பத்தை வேற இருக்கணும்.
அது
என்ன ஒரே கிளாமர் பண்றீங்க?
அக்ஷிதாவும் குரேஷியும் ஒரே மாதிரி இருக்காங்க பாருங்க. யோ யோ யோ, இங்க பாருங்க மக்களே, ஒரே மாதிரி இருக்காங்க.
நீ என்னை ஹெவியா லைக் பண்றல.
ஏன்டா செருப்பு வாங்கிட்டு வாங்கடான்னா சூளை வாங்கிட்டு இருக்காங்க.
சொல்லுமா, எது அண்ணனை உன்னை லைக் பண்ண வச்சுச்சு? இந்த புடவை கட்டுற ஸ்டைலா?
ஓகே, எல்லாம் உற்சாகமா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க.
கை தட்டுங்க. நல்லா பாருங்க சார்.
பட்டாசு Boys
என்னடா லேகியம் விக்கிற மாதிரி நல்லா பாருங்க சார்.
நான் பரவாயில்ல, லாரிக்கு கவர் போத்துற மாதிரி இருக்கா சார். ஒரு நளினம் இல்ல.
வண்டி இப்பதான்டா மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சு எஃப்சி பாஸ் பண்ணி வந்திருக்கு.
ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிஜமாவே பொறாமையா இருக்கு. மத்தாப்பு கேர்ள்ஸை விட ரொம்ப அழகா இருக்காங்கன்றதா. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டோம். இங்க ரெடியா உங்களுக்காக காத்து கொண்டிருக்காங்க. உங்கள் கரகோஷத்துடன் இதோ நமது ரேம்ப் வாக்.
கெட்ட பிள்ளைடா போட்டோம். அதுதான் ஒரு அது என்னடா ஒரு ஆம்பளை, ஒரு ஆம்பளை பையன் மேல மூணு ஆம்பளை பையன் விழுகிறீங்களா?
ஐயா தொங்குது.
என்னடா காட்டு மிராண்டி பையன்களா? ஐயோ
இங்க பாரு.
புரியுதா இப்போ கேர்ள்ஸ் கஷ்டம் என்னன்ட்டு?
எனக்கு இந்த கெட்டப் போடும் போதெல்லாம் கேர்ள்ஸ் கஷ்டம் புரியல,
இப்ப புரியுதா?
நான் ஒத்துக்கிறேங்கய்யா. ஒரு ஆண், அதாவது ஒரு பெண்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுங்கய்யா.
ஆமாங்கய்யா.
அதுவும் இந்த ஆண்கள் சமுதாயத்துக்கு மத்தியில பெண்கள் ரொம்ப கஷ்டங்கய்யா. ஆமா,
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டோம் அப்படிங்கிற ரவுண்ட்ல சூப்பரா பட்டாசு பாய்ஸ் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இங்க போட்டு கலக்கி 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 எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஜோரா ஒரு பாராட்டை கொடுத்துருவோம்.
இப்போ இறங்குவாங்க பாரு நம்ம கேர்ள்ஸ், அவங்க எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றான்னு மட்டும் பாருங்க. மத்தாப்பு கேர்ள்ஸ் ரெடியா?
இப்போ நீங்க வந்து பாய்ஸா மாறணும்.
சூப்பர்.
ஓகே, பாப்போம் அவங்க எப்படி பண்றாங்கன்னு ஜோரா உற்சாகப்படுத்தி.
கேர்ள்ஸ்
சாரி போடுறதுக்கு இல்லம்மா.
ஆஹா, அப்படியே போட்டு போட்டு போட்டு. ஹோல்ட் பண்ணிடு.
ஏ, he has one point in the hip. Hip touch.
Somebody குத்தி he is கத்தி.
ஏய் ஏய், ரெடியா வந்து இது டாஸ் சரி.
நல்லா வயக்காட்டுக்கு போறாங்க.
அப்படியே நோட்
மூணு முடிச்சு போடுமா? நீதானா அது?
அவளேதான்.
கண்டுபிடிச்சேன்.
ஏய்
He has one point in the hip.
My God. Tamil Nadu Undertaker and Tamil Nadu Vince McMahon.
அடடடடடா. இப்போ ரேம்ப் வாக் மியூசிக் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். அப்படியே உற்சாகப்படுத்துங்க நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் சேர்ந்து.
அடாபடி தூக்கு தோர அலப்பறையான தோர தடாலடி சோக்கு தோர குணத்தில எது கோர சண்டைக்கும் பந்திக்கும் முந்துவோம் சாதிக்கு மட்டும்தான் அஞ்சுவோம் மண்ணுக்கு ஒண்ணுன்னா துள்ளுவோம் அன்பையும் திட்டித்தான் சொல்லுவோம் எழுந்து வந்தா பறையடி.
அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சும்மா சொல்லக்கூடாது, ஸ்வேதா டான்ஸ்ல வந்து அந்த ஆட்டிடியூட் மெயின்டைன் பண்றதெல்லாம் வந்து எல்லா டான்ஸுக்கும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணதெல்லாம் ரொம்ப சூப்பர், ரொம்ப அழகா பண்ணாங்க. Very good, very good.
Thank you.
நீங்க உங்க இடத்துல போய் உட்காரலாம். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டு இந்த ரவுண்ட்ல வின்னர் யாருன்றத இப்ப பசங்க சொல்ல போறாங்க. உங்களுடைய ஓட்டு யாருக்கு? கேர்ள்ஸ் ஓட்டு பாத்தீங்கன்னா 1 2 3 பேர் தான் ஓட்டு போட்டு, 4 பேர் ஓட்டு போட்டு, 5 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க கேர்ள்ஸ்க்கு.
அப்ப நாங்க தான் வின்னு.
பட்டாசு பாய்ஸா இல்ல மத்தாப்பு கேர்ள்ஸா? உங்க ரெண்டு பேருக்கு நாங்க வைக்க போறது ஒரு ஈட்டிங் சேலஞ்ச். இப்ப எங்க சைடுல இருந்து சாப்பிடுறதுக்கு எல்லாருமே ரெடி.
எல்லாரும் எல்லாம் வேண்டாம் ஏதாவது ரெண்டு பேர் வந்தா போதும்.
சார்,
ரெண்டு பேர் வந்தா போதும்.
ரெண்டு பேர் சார். இந்த போட்டிக்கு ஒரு முக்கியமான ஆளை தான் நாங்க அனுப்ப போறோம். இவரை வெளியில அனுப்ப போறோம். தம்பி உட்காரு. ஏன்னா சாப்பாடு விஷயம், அதனால நாங்க வந்து சத்யாவையும் சரித்திர நாயகன் யோகியையும் அனுப்புறோம்.
எங்க சைடுல இருந்து எந்த ரெண்டு பேரை கூப்பிடலாம்?
ஓகே, நான் டயட்ல இருக்கறனால அக்ஷிதாவும் பிரணிகாவை நாங்க எங்க டீம்ல இருந்து அனுப்புறோம்.
பார்த்தா அவங்க தான் டயட்ல இருக்கிற மாதிரி.
இல்ல, பிரியாணி சாப்பிட்டு தெம்பா இருக்க வேண்டாமா?
இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நல்லா வெயிட்டா இருப்பாங்க.
ஏமா அந்த பக்கம் இருக்கிறது சிக்கன் லெக் பீஸ் வருது, இந்த பக்கம் லெக் பீஸ்ல இருக்கிற எலும்பு மட்டும் வருது. Let's welcome for the eating challenge.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸ்டார்ட் பண்ணுங்கடி.
ஏய், start start start.
Come on Yogi. Come on girls, come on.
Come on.
ஏய், ஃபர்ஸ்ட் பிரியாணி. ஆ, சூப்பர்.
ஒரு முட்டை அப்படியே போச்சு.
நல்லா சாப்பிடுங்க.
இங்க பாதி முட்டை பிச்சு வச்சிருக்கீங்க.
சாப்பிடுறா யோகி, மண்டை வரைக்கும் போடும்.
நல்லா கொட்டுங்கடி வாயில, சீக்கிரம்.
ஏய், எக் சாப்பிட்டாத.
பாய்ஸ் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி.
தண்ணி
இடைவெளியை எப்படி கம்மி பண்றாங்க பாருங்க.
டேய், என்ன கோழி கொத்துற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்க? இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தெம்பு இருக்கும்? இந்த பார், எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பார்.
ஏமா வைஷாலி என்கரேஜ் பண்ணுமா? ஏதோ
வைஷாலியால எப்படி என்கரேஜ் பண்ண முடியும்? தான் சோறு எவனோ எடுத்து வயித்தெரிச்சல் எல்லாம் இருக்கு.
எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வேணுமா?
ஆரம்பிச்சு 5 நிமிஷம் ஆச்சு.
ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு.
நான் முதல்ல வச்ச பிரியாணியோட ஃபீல் அப்படியே இருக்கு.
இல்ல இல்ல, காலியா இருக்கு. உங்களுக்கு எல்லாம் இப்படி எடுத்து சாப்பிட்டா.
ஆமா, போட்டினா அப்படிதான் எடுத்து சாப்பிடுவாங்க.
வாயா என்னன்னு தெரியல. என்ன
பட்டாசு Boys அண்ட் மத்தாப்பு Girls. இப்படியே போனா இன்னைக்கு ஃபுல்லா இவங்க சாப்பிட்டு தீபாவளி முடிஞ்சு நோன்பு வந்தாலும் இவங்க இதை தான் செஞ்சிட்டு இருப்பாங்க.
கரெக்ட். இலைய தலையில திருப்பி ஓகே,
அதை தடுத்து நிறுத்தணும்ன்றதுக்காக உங்க உங்க டீம்ல இருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ஆளை ஆட் பண்ணலாம்.
ஸ்வாப் பண்ண
அப்ப நான் ஜாயின் பண்ணவா?
ஏய், ஒரு ஆளு.
டேய், சுமார் சுமார்.
ஏய், அப்ப நான்
Sir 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 sir.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா.
எப்படி சாப்பிட தெரியுமா? கையெடு பாரு.
வரம்பு வரம்பு மீறுறாங்க சார். அவங்க டீம்ல ஆங்கர் சாப்பிடுறாங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே, இவங்களெல்லாம் பாத்துக்கங்க. இவங்கெல்லாம் பல ஃபங்க்ஷனுக்கு போனா பயங்கர டீசெண்டா பஃபேல சாப்பிடுற இந்த முகங்கள் லைட் ஆஃப் பண்ணா இப்படிதான் நடக்கும்.
அடி பாவி, நம்ம டீம் ஜெயிக்கணும். சாப்பிடுங்க.
இப்படி ஒவ்வொருத்தரா ஒரு ஒரு இது ஊட்டுறதுக்கு எல்லாருமே வந்து சாப்பிட்டுலாம்னு நான் நினைக்கிறேன்.
திடீர்னு டைரியா கிரியான்னு வந்து புடிங்கிச்சுன்னா ஷூட்டிங் பாதியில பாழா போயிருப்பா.
I think பட்டாசு Boys almost 95% Boys team முடிச்சிட்டாங்க. நல்லா ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
சார் பாருங்க சார், கெட்டு போன பிரியாணி கூட விட்டு போகாம எப்படி சாப்பிடுறாங்க பாருங்க சார். ஃபுல்லா எங்க டீம்
வெற்றிகரமாக இந்த போட்டி நிறைவடைகிறது. வெற்றி பெற்றது பட்டாசு Boys. இறுதி வரை விடாமுயற்சி செய்து வெற்றி கோப்பையை அள்ளி செல்கிறார் பட்டாசு Boys.